வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது இதை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் எப்போவுமே உங்கள் Kulatheivam சரி, உங்களோட இஷ்ட தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களுமே உங்களோட இருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதை கட்டாயமாக பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு வந்துட்டு அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றியாக முடியும். நீங்கள் ஒரு வேலையாக போகிறீங்க, இந்த காரியம் நடந்தே ஆகணும், இந்த காரியம் வந்துட்டு எனக்கு வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதை பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு அந்த காரியத்துலேருந்து வெற்றிகள் கிடைக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது எப்போவுமே பாருங்கள், நம்ம நம்ம போய்கிட்டே இருப்போம். எவனோ ஒரு வண்டிக்காரை அடிச்சு தள்ளி விட்டு போயிடறான், என்னென்ன வேணாலும் கல் தட்டி விட்டு கீழே விழுந்துடும், இல்லையா நம்மளுக்கு பிடிக்காதவங்க வந்துட்டு தேவையில்லாத பேச்சு பேசுவாங்க, ஏதாச்சும் வம்பிழுப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேர்ந்தாதான் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போதே நீங்கள் மனசுக்குள்ளே உங்களோட விநாயகர் விநாயகரை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு உங்களோட Kulatheivam கட்டாயம் வந்துட்டு குலதெய்வத்தை வீட்டை விட்டு படியை விட்டு இறங்க முன்னாடி விநாயகரும் குலதெய்வத்தை, அதுக்கு அடுத்து உங்களோட இஷ்ட தெய்வம் மனசுக்குள்ளே வணங்கிட்டு எப்பவுமே கூட இருக்கணும். நீங்கள் வந்துட்டு நான் போகிற விஷயம் நல்லபடியாக முடியும், நான் பத்திரமா வீடு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வாங்களேன். உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வர இருக்க ஆபத்து கூட விலகி போயிருங்க. சூரியனை கண்ட பனி போல விலகி போயிடும். நம்ம மனசுக்குள்ளே வேண்டிட்டு போகிறோமே, உண்மையிலேயே கடவுள் நம்மளுக்கு துணை வருமா அப்படிலாம் நீங்கள் கட்டாயமாக வருங்க. நீங்கள் நினைக்க தேவையே இல்லைங்க. என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சில நேரம் உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. அந்த இடத்துல யார் இருந்திருக்கான்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் தான் உங்களை வந்துட்டு கவசமாக இருந்து காப்பாற்றிருப்பாங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்து வந்து நொடி பொழுதுல விலகி இருக்கும். அதெல்லாம் பாருங்க, நீங்கள் அந்த வணங்கிட்டு போன மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க உங்களோட தெய்வங்கள் தான் உங்க கூடவே இருந்திருக்கும். அதனால பாருங்க, இந்த மாதிரி வந்து தினமுமே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போறீங்களா, சும்மா ஸ்கூலில் வந்து பிள்ளைய விட போறீங்களா, எதுக்காக இருந்தாலும் சரி, படியை விட்டு கீழே இறங்கிட்டாலே இந்த மூன்று விஷயங்களும் விநாயகரையும் இஷ்ட தெய்வத்தை Kulatheivam, இரண்டாவது Kulatheivam, மூன்றாவது நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், அந்த வணங்கிட்டு நீங்கள் வந்து போங்க. இஷ்ட தெய்வங்கள் ஒருத்தவங்க மட்டும்தான் இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. எவ்வளோ தெய்வங்கள் இருக்கலாம். உங்களுக்கு எத்தனை தெய்வங்களை பிடிக்குமோ அவங்க எல்லாருமே இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம். எல்லாருமே வந்துட்டு நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் போய் பாருங்க. அடுத்து பார்த்தீங்க, ஏதோ ஒரு முக்கியமான காரியமாக போறீங்க, இந்த காரியத்தில் நான் ஜெயிச்சே ஆகணும், இந்த காரியம் வந்துட்டு எனக்கு கை கூடணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு துணியில் ஒரு காட்டன் துணியை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. பூஜை அலமாரிலேயோ வீட்லேயோ ஒரு மஞ்சள் கலர், அதாவது மஞ்சள் நினச்சி காய போட்டு வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை துணியாக இருந்துச்சு, ஒரு வேஸ்ட் துணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு புது துணி மட்டும்தாங்க உபயோகப்படுத்தணும். சாமி காசு புடிஞ்சு போடுறது. ஒரு சிலர் பாருங்க, அந்த அழுக்கு வேஷ்டி, இந்த கட்டிட்டு பழசா போன வேஷ்டி, இந்த மாதிரி துணியெல்லாம் வந்து துவைச்சி வச்சுட்டு திருப்பி அதில் காசு முடிஞ்சு போட்டு போய் உண்டியல போடுறாங்க. அது பெரிய பாவங்க. அது மாதிரி செய்யாதீங்க. இந்த சாமிக்கு வந்துட்டு காசு முடிஞ்சு போடுறதுக்கு நீங்கள் புதுசாகவே காட்டன் துணி வாங்கி வச்சுக்கலாம். மஞ்சள் கலர் காட்டன் துணி வாங்கி வச்சுக்கலாம். மஞ்சள் கலர் வாங்கி வைக்க முடியலன்னா வெள்ளை கலர் வாங்கிட்டு அதை மஞ்சளில் நனைச்சி நல்லா காய போட்டுறணும். மஞ்சள் நனைச்சிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு அலசு அலசி நல்லா காய போட்டுறணும். அதனால பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த மஞ்சள் துணி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரூபாய் நோட்லாம் மஞ்சள் ஒட்டாமல் தவிர்க்கிறத தவிர்க்கலாம். ஒரு சில நேரத்தில் மஞ்சள் ஒட்டாது, காய வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒட்டாது. ஆனாலுமே நீங்கள்